பாரு.
அப்பா, கொல்லிமலை அடிவாரத்துல ஏறாப்புலே இருக்கடா சாமி. பாரு கொண்ட பிரிப்போம். தூங்குறத பார்த்தா பச்சைக்கிளி பாவான்னு கூப்பிடுறாப்புல இருக்கே. ஐயோ, தூக்கத்துல எழுப்புனா கத்திருவாளே. தண்ணியை துளிச்சு எழுப்புனா அவளும் சத்தம் இல்லாம இருப்பா, நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம். எங்க தண்ணி இந்தா இருக்கு.
ஐயோ, என்னமோ அமுக்குதே.
அம்மா,
அட நீயா அறிவு கட்டவனே, நாசமா போனவனே, பொண்டாட்டிக்கு மாமியாருக்கு வித்தியாசம் தெரியலையாடா உனக்கு?
ஐயோ நீங்களா? ஐயோ
தெரியல, இருட்டு
ஏன்டா தெரியாம போச்சு? சத்தம் கேட்டாவது எந்திரிச்சிருக்கணும்ல, அப்புறம் ஏன்டா நீ எந்திரிக்கல?
கேட்டுச்சு. எங்க உன் மகன் எந்திரிக்க விட்டா குத்து குத்துரு குத்துனா நான் எங்கிட்ட எந்திரிக்கிறது?
ஐயோ பாவம்.
இந்த எகத்தாளத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இப்ப எதுக்குடா நீ இங்க வந்த?
எதுக்கு வந்தோம்னு தெரியாதா?
டே, அதுக்குதான் நீ லாக்கிலின்னு சொல்லி பாட்டினல்ல.
அதை நிரூபிக்கத்தானே நான் வந்திருக்கேன்.
டேய், இங்க பாரு, 3,29,000 முழு பணத்தையும் என் வீட்டு வாசல்ல வை.
ம்
அதுக்கப்புறமா என் புள்ள மேல கைய வை.
அது என்ன கிடக்கு?
அதுவா மாவாட்டுறது ஒருத்தன், பணியாரம் புளியறது ஒருத்தி, கடைசியில் வாயில ஓட்டு போறவன் ஒருத்தனாக்கு. என் பொழப்புக்கு நான் எங்கடா போவேன்?
அம்மாம்மா திட்டாதம்மா, அப்பா உன்னை பார்த்து பாருமா.
ஏ அறிவு கட்டவள, சும்மா இருடி. அப்பனாவது சுப்பனாவது, எல்லா அப்பனும் இப்படிதாண்டி இருப்பானுங்க. அவன் மூஞ்சி கொஞ்சம் பாரு.
இதே சாக்கா வச்ச ரெண்டு பேரும் ஓடி போயிடலாமா?
ஐயோ.
ஐயா,
புரோக்கர் தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தான்.
ம் ம்.
நல்ல மாப்பிள்ளை புடிச்சு கொடுக்கறேன் தானே உங்ககிட்ட சொன்னான்.
ஆ ஆ ஆ
உங்க கூட பேசி பழகி உனக்கு பொருத்தமான ஜோடி புடிச்சு கொடுக்கறேன் தானே சொன்னான்.
ஆ.
உன்னை மயக்கி கல்யாணத்தையும் பண்ணி போட்டு உன் வாழ்க்கையே எடுத்து போட்டானாடி இந்த பாவி.
அந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கவே இல்லையே.
டேய், மரியாதையா எந்திரிச்சு போயிரு.
போகலைன்னா என்ன பண்ணுவேன்?
என்ன கட்டி போடுவேன் பாரு.
ஆத்தாடி
ஐயோ அம்மா
பாரு செல்ல குட்டி, போகலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டு இப்படி பலார்னு அரையும் சொல்லியிருந்தா சத்தம் இல்லாம போயிருப்பல்ல. உங்க ஆத்தாளுக்கு கரெக்டா வாயில பதில் சொல்ல தெரியல, எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும்படி அவன் கரெக்டா சொல்லி கொடுத்துருந்தாடா உம்பாளுக்கு இதுதான் ஒரு பிரச்சனையா தெரியாது.
டேய், மறுபடியும் இங்க வந்தீங்கன்னா
அம்மா
இவெல்லாம் கட்டின புருஷன் ஊத்துன கஞ்சியை ஒழுங்கா குடிச்சிருந்தா வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
தட்டுற இடமே வேற.
இவதே
டேய்
அம்மா அவர் ஒன்றும் பண்ணிடாதீங்க.
அந்த பயம் இருக்கட்டு.
அம்மா வாமா.
போடி, இந்த ஆம்பளை கத்தனால குத்திடுவாங்களோன்னு பயமா இருக்குது.
Ticket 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 ticket.
பின்னாடி கண்ணாடி போட்டவர் வாங்குவார்.
ஏய், பின்னாடி கண்ணாடி போட்டு ஆள்
பின்னாடி யாரும் கண்ணாடி போடல, முன்னாடி தான் 3 பேர் போட்டு உட்காந்துருக்காங்க.
Ticket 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 ticket. மறுபடியும் இவ்வளா?
எங்க என் 500 ரூபாய் பணம்?
கண்டிப்பா நான் பணமும் வாங்கல, எதுவும் வாங்கல.
அப்போ நான் பொய் சொல்றேனா?
பொய் சொல்றேன்னு சொல்லல, ஆனா நீ என்னமோ சொல்ற. ஆமா.
Ticket ticket ticket.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, அப்புறம் உன் வேலைக்கே வெட்டு வச்சிருவேன்.
அம்மா தாயே, என் பணத்தை ஏமாத்தி புடுங்க நினைக்கிறாளே அவ மூஞ்ச நாய் நக்க, நரி நக்க, நந்தவனை கிளி நக்க, பூனை நக்க, புலி நக்க, பெருமாள் கோயில் குரங்க நக்க, பேச்சியக்கா மாறு நக்க.
இப்படியெல்லாம் பேசுவியா? அப்போ 1000 ரூபாய் எடு.
எதுக்கு 500 தானே சொன்ன?
எனக்கு தர வேண்டியது 500 ரூபாய் தான். இவ்வளவு நேரம் என்ன திட்டினால அதுக்கு ஃபைன் 500.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த
ஹலோ, என்னை ஏமாத்தி பணம் புடுங்க நினைக்கிறாளே அவ்வளோதான் திட்டினேன், உன்னை திட்டல.
என்னமோ நடக்குதே.
கஷ்டப்பட்ட பணத்தை புடுங்குறாளே, இவன் நல்லா இருக்க மாட்டான்.
கஞ்சன் கவுந்துட்டான்ப்பா.
டேய், பெருசுகளுக்கெல்லாம் டிக்கெட் எடுக்காதடா. ஆல்ரெடி அவங்க எடுத்துட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஹலோ, இந்தா, மனசுல சபிச்சுட்டு தானே கொடுத்த, வச்சுக்கோ.
பா, முதல்ல முதலாளியாட்ட பேட்டாவை வாங்கி இந்த சாட்சிக்கு ஒரு
வணக்கம் முதலாளி.
சீக்கிரம் வாங்கப்பா, சாப்பிட போகணும்.
ஜிப்பு வைக்கணும். ஆத்திர அவசரத்துக்கு நம்மளே கடிச்சிருது.
அந்த பொண்ணு அந்த 500 பணத்தை வாங்கலையாமே.
யார் சொன்னது உங்களுக்கு?
10 பேருக்கு முன்னாடி I love யூன்னு எழுதி கொண்டு கொடுத்தீங்கன்னா எந்த பொண்ணுடா வாங்குவா? பாக்கெட் இருக்க பணத்தை எடு.
அப்படி இல்லைன்னா எழுதி கொடுக்கவே இல்லை.
குட்ரா அந்த நோட்டை பார்க்கலாம். ஏய், என்ன இது?
டேய் சொல்றா,
எனக்கு எழுதி போய் தெரிஞ்சுனா நான் ஏன்டா இவர்கிட்ட வந்து கிளியர் வேலை பார்க்குறேன்? கரெக்டாக இருக்குமாண்ணா? இல்லை திருச்செங்கோடு ரோட்டில் போய் நான் உட்காந்துருக்க மாட்டேன். பேர்த்த பேச வந்துட்டான்.
டேய் செல்வா, நீனா சொல்றா வந்து?
என்னடா?
நான் I love you எழுதிருக்கேன்னு சொல்றாரு அவரு.
I love you.
நான் எழுதுறேன்னு சொல்றா.
எனக்கு என்னடா தெரியும்? பென்சில் உன்கிட்ட தானே இருக்கு. நான் பஸ் மட்டும் தான்டா ஓட்டுறேன்.
எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்க. நானா அவளான்னு இன்னைக்கு நான் பாத்துறேன்.
அன்னைக்கு அப்படி தான் 2ல் 1 பார்க்குறேன்னு சொன்னேன். இன்றைக்கி என்னடானா நானா அவளாங்கிற. இந்த வயசெல்லாம் தாண்டி தாண்டா நான் இங்கே வந்திருக்கேன். எதையோ ஒன்று செஞ்சுட்டு வந்து சேர்.